இந்த பன்னிரெண்டு விழுக்காடு வாக்குகளில் பெரும்பாலான வாக்குகள் மோடி மீண்டும் பிரதமராக நீடிக்க வேண்டும் என்பதற்காக வந்து விழுந்தவையாக இருக்கக்கூடும். அதில் மாற்று கருத்து எனக்கு இல்லை. ஆனால் இன்றைக்கு அந்த பிஜேபியின் பக்கம் என்ன நினைக்கிறார்கள்? நாம் பெற்றது பன்னிரெண்டு விழுக்காடு வாக்குகளாகவே இருக்கட்டும், அதிமுக கூட்டணியில் இருந்தது தேமுதிக ஒன்றுதான், மற்றபடி சொல்லிக் கொள்கிறார் போல் பெரிய கட்சிகள் அதிமுகவோடு இல்லை. அந்த நிலையில் அதிமுக இருபது விழுக்காடு இருபத்தி ஓரு விழுக்காடுக்கு நெருக்கமாக வாக்குகளை பெற்றிருக்கிறது. நீ இருபத்தோரு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறாய், நான் பன்னிரெண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறேன். எனவே இருபத்தோரு விழுக்காடு வாக்குகளை பெற்ற உன்னுடைய தகுதிக்கு ஏற்ப நீ உன்னுடைய இடங்களை கேள், பன்னிரெண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்ற என்னுடைய தகுதிக்கு ஏற்ப நான் கேட்கும் இடங்களை கொடு. இதுதான் இங்கே உள்ள பிரச்சனை.